உங்கள் உண்மையான பலம் மற்றும் பலவீனம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் சுயமரியாதை உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்கும் என்பது உண்மைதான். அந்த சுயமரியாதையை நீங்கள் வளர்க்கிறீர்களானால் அதற்கு நெருங்கிய தொடர்புண்டான உங்கள் சுயபரிசோதனையும் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சுயபரிசோதனை என்றால் என்ன? உங்கள் நிறைகுறைகளை முழுமையாக அறிந்து கொள்வதுதான் சுயபரிசோதனை. ஏன் சுயபரிசோதனை அவசியம்? உங்கள் குறைகளை திருத்தவும் உங்கள் திறமைகளை வளர்க்கவும் தான். பொதுவாக பலர் பிறருடைய பாராட்டுகள், விமர்சனங்கள், கேலிகளை வைத்து தங்கள் நிறைகுறைகளை மதிப்பிடுவார்கள். ஆனால் அதில் சில உண்மையாக இருக்கலாம், பல தவறாகவும் இருக்கலாம். அதனால் உண்மையான தன்னம்பிக்கை வளர்க்க உங்கள் நிறைகுறைகளை நீங்களே தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். உங்களை சுயபரிசோதனை செய்ய உங்கள் பலம், பலவீனம் குறித்த கேள்விகளை ஒரு பட்டியலாக எழுதிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன முழுமையான திறமைகள் உள்ளன? எந்தவற்றில் நீங்கள் அரைகுறை திறமையோடு இருக்கிறீர்கள்? உங்களுக்கு பிடிக்காத உங்கள் தீய பண்புகள் என்னென்ன? உங்களுக்கு பிடித்த உங்கள் நல்ல பண்புகள் என்னென்ன? இந்த கேள்விகளுக்கு நீங்களே நேர்மையாக பதில் எழுதி பாருங்கள். உங்கள் முழுமையான திறமைகளை அறிந்து கொள்ளும்போது அதற்கான மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கை உங்களுக்குள் அதிகரிக்கும். அடுத்து உங்கள் குறைபாடுகளை அறிந்து கொள்ளும்போது அவற்றை எப்படி சரி செய்யலாம் என்பதையும் கண்டறியலாம். உங்களுக்கு பிடிக்காத தீய பண்புகளை அறிந்து அவற்றை எப்படி மாற்றலாம் என்று யோசியுங்கள். உங்களுக்கு பிடித்த நல்ல பண்புகளை தொடர்ந்து பின்பற்றி அவற்றிலிருந்து விலகாதீர்கள். நன்றி நண்பர்களே. உங்கள் நிறை குறைகளை நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டால் எந்த சூழ்நிலையையும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற தைரியமும் நம்பிக்கையும் உங்களுக்குள் தானாகவே வரும்.